வடக்கு என்பது வடமேற்கு திசையாகவும் வடமேற்கு என்பது மேற்கு திசையாகவும் மேற்கு தென்மேற்கு எனவும் அழைக்கப்பட்டால் தென்கிழக்கு எவ்வாறு அழைக்கப்படும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம இந்த மாதிரி திசைகள் போட்டுக்கணும். சரியா? வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு வடகிழக்கு வடமேற்கு தென்மேற்கு தென்கிழக்கு அப்படின்னு போட்டுக்கணும். இப்போ நமக்கு இதுக்கு இடைப்பட்ட டிகிரி வந்து நமக்கு எவ்வளவுன்னா தொண்ணூறு டிகிரி, அப்படி தானே? அப்போ இதில் பாதி நான் இது வந்து நாற்பத்தைந்து டிகிரி, இது நாற்பத்தைந்து டிகிரி. சரியா? இப்போது வடக்குங்கிறது வ எப்படி இருக்கான்? வடமேற்கு திசையாக மாறுதான். அப்போது வடக்கு என்பது வடமேற்குனா இது வந்து ஆண்டி கிளாக் வைஸ், அதாவது கடிகார எதிர் திசையில் நாற்பத்தைந்து டிகிரி நகலுது. நகண்டுச்சுன்னா வடமேற்கு ஆயிரும். இந்த வடக்கு வந்து வடமேற்கு ஆயிருது. சரியா? அப்போ இந்த வடமேற்கு என்ன ஆகும்? மேற்கா ஆகும். அப்புறம் இந்த மேற்கு வந்து நாற்பத்தைந்து டிகிரி வந்துச்சுன்னா ரொட்டேட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? தென்மேற்கு ஆகும். சரியா? அப்படிங்கிறப்ப நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? தென்கிழக்கு எவ்வாறு அழைக்கப்படும்னு கேட்டிருக்காங்க. இந்த தென்கிழக்கு வந்து கடிகார எதிர் திசையில் நாற்பத்தைந்து டிகிரி போச்சுன்னா நமக்கு எப்படி அழைக்கப்படும்? கிழக்கு அப்படின்னு அழைக்கப்படும். அது கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் த்ரீல உள்ள கிழக்கு தான் அது கரெக்ட் ஆன்சர்.